அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஓரிரு தினங்களில் ஏப்ரல் மாதம் பிறக்கப்பெற போகிறது. இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 2024வது வருடத்தின் 4வது மாதமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த ஏப்ரல் மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வருட பிறப்பு பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமையப்பெறுகிறது. இந்த ஏப்ரல் மாதத்தில் கிரக நிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த போகிறது, எந்தெந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதை பற்றியுமே கவலைப்படாமல் திடமான முடிவுடன் எந்த ஒரு வேலையையும் செய்து முடிக்கக்கூடிய திறமை உங்களிடம் வெளிப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் காரியங்களில் பார்த்தீங்கன்னா தாமதமான போக்கு காணப்படுங்க. உங்களுடைய வார்த்தைக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் அளவுடன் பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் உங்களது உடைமைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்வதும் அவசியமான ஒன்றுங்க. வாகனங்களில் செல்லும்போது அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்தில் வேகமான போக்கு இருக்குங்க. சரக்குகளை அனுப்பும் போதும் பாதுகாத்து வைக்கும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கிடப்பில் இருந்த கடன்கள் அனைத்துமே பைசலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. செய்யக்கூடிய வேலை பற்றி மனதில் திருப்தியற்ற எண்ணம் உங்களுக்கு உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாகவும் இருக்கலாம். அதனால கவனமாக கையாள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்லுங்க, அதுதான் உங்களுக்கு நன்மையை தரும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் அடையும்படியான சூழ்நிலைகள் வரலாம். அப்படிங்கிறதுனால நீங்க கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அதுவே உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வந்துடும். ஒருவருக்கொருவர் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உங்களால் அதை தவிர்த்து குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலையும் உருவாக்க முடியும். அதே மாதிரி வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இழுபறி நிலை மாறி மனம் மகிழும்படியாக அனைத்துமே நடந்து முடியும். தொழில் மந்தமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதம் இருக்கத்தாங்க செய்யும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பணவரத்து நீங்க எதிர்பார்த்தபடி இருக்கும். பணிகள் தொடர்பான பயணம் செல்ல வேண்டியும் இருக்கலாம். பணி தொடர்பான பயணம் செல்லும்போது திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள பாருங்க. பயணத்தையும் திட்டமிட்டு மேற்கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத அலைச்சல் உங்களுக்கு ஏற்படலாம். உடல் சோர்வு ஏற்படலாம்.
அதே மாதிரி அரசியல் துறையினருக்கு மேலிடத்தில் இருப்பவர்களிடம் இருந்து வந்த மனம் நோகும்படியான வார்த்தைகள் வெளிப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்குங்க. பதவிகள் பற்றிய கவலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகலாம். இருப்பினும் நிதானமாக செய்யக்கூடிய செயல்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. மாணவர்களுக்கு கல்வியில் அதிக கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கவனமாக அடுத்தவர்களிடம் பழகுவதும் நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஏப்ரல் மாதமானது கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெறப்போகிறது. உறவு பலப்படுங்க. தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலருக்கு புதிய தொழில் ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தி லாபம் தேடக்கூடிய முயற்சிகளையும் ஈடுபடுவீங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது என்றாலும் கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய சிறு சிறு வாக்குவாதங்களால், சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளால் மன நிம்மதி குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறை குறைய நீங்கள் சந்திப்பீங்க. அதே மாதிரி சனி பகவானின் சஞ்சாரத்தால் ஒரு பிரச்சனை முடிஞ்சதும் இன்னொரு பிரச்சனை உங்களுக்கு உருவாகலாம். ஆனாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயித்து விடுவீங்க. இந்த ஏப்ரல் மாதம் எடுத்த காரியங்களில் உடனே வெற்றி ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சில காரியங்களை பார்த்தீங்கன்னா தாமதமாக கூட உங்களுக்கு வெற்றி ஏற்படலாம். ஆக மொத்தம் தாமதமாக ஏற்பட்டாலும் உடனே ஏற்பட்டாலும் உங்களுக்கு அனைத்து விஷயத்திலையுமே வெற்றி அப்படிங்கிறது உறுதி அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடி தரப்போகிறது. பழகக்கூடிய நண்பர்களை எடை போட முடியாத அளவுக்கு இந்த காலகட்டம் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நம்பக்கூடிய உங்களுக்கு பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஏப்ரல் மாதமானது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செலவுகளை கொஞ்சம் அதிகரித்து கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. எதையுமே எதிர்த்து நிற்கிறத தவிர்த்து அனுசரித்து செல்வது உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தவர்களுடைய நலனுக்காக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். சொத்துக்களை வாங்கும் போதும் விற்கும் போதும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி இடம் மாற்றம் ஒரு சிலருக்கு உண்டாக்குங்க. ஆடை ஆபரணம் சேர்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும்போது சற்று நிதானமாக தாங்க நடக்கும். எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் கூட தொழில் தொடர்பான செலவுகள் சற்று அதிகரிக்கலாம். சரக்குகளை வாங்கும்போது கவனித்து வாங்குறது, பாதுகாப்பாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டியும் இருக்கலாம். பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சகோதரர் வகையில் உதவி கிடைக்கிறதுல தாமதம் உண்டாகத்தாங்க செய்யும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபம் நீங்க பெறுங்க. விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய எண்ணம் அதிகரித்து காணப்படும். நிதானமாக பேசி மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது காரிய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கலைத்துறையினர் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிப்பீங்க. எந்த சூழ்நிலையிலையுமே மனம் தளராது விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்ய பாருங்க. அதுதான் அவங்களுக்கும் நல்லது. வாகனங்கள் வாங்கும் கூடிய யோகம் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் உண்டாக பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க பாருங்க. வீட்டை விட்டு வெளியில தங்கவும் சில மகர ராசியினருக்கு நேரிடலாம். கடன் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உபத்தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக தாங்க நடக்கும். அரசியல் துறையினருக்கு மேலிடத்திற்கு பயந்து வேலையை செய்ய வேண்டியதாக இருக்குங்க. உழைப்பு அதிகரிக்கலாம். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடும் உண்டாகலாம். அதனால உங்கள் வசம் உள்ள ஆவணங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்த காரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மாணவர்கள் கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியதாக இருக்குங்க. அதே சமயம் இந்த ஏப்ரல் மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதுலையுமே நிதானமாக செயல்படுவதும் மற்றவர்களை அனுசரித்து போகிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் குடும்பத்தில் இருந்து பிரிந்து சென்ற நபர் மீண்டும் வந்து சேருவாங்க. அதனால குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கை துணைக்காக செலவு செய்யவும் நேரிடலாம். கோபத்தை குறைத்து இனிமையாக பேசுறதன் மூலமா குடும்பத்தில் அமைதி உண்டாகுங்க. இந்த ஏப்ரல் மாதமானது வெளியூர் பயணம் செல்ல வேண்டியும் இருக்குங்க. எந்த காரியத்தையும் கூடுதல் கவனத்துடன் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்கள் பாடங்களை மிகவும் நிதானமாக படித்து மனதில் பதிய வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தவர்களிடம் பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த ஏப்ரல் மாதமானது அதிகார தோரணையுடன் காணப்படுவீங்க. நீங்க எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாங்க. மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். புத்தி தெளிவு உண்டாகும். நல்லது எது கெட்டது எது அப்படின்னு பிரித்து பார்த்து செயல்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க.
அதே மாதிரி எதிர்பாராத சில திருப்பங்களால் காரிய வெற்றி உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதமானது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான பலன்களை தரக்கூடும். அப்படிங்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே சரிங்க, நீங்கள் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள பாருங்க. கவனக்குறைவு எந்த ஒரு விஷயத்திலையும் இருக்கக்கூடாது. அதே சமயம் அலட்சியமும் எந்த ஒரு விஷயத்திலையும் இருக்கக்கூடாது. அலட்சியம் சில நேரத்தில் உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வந்துடலாம். கவனக்குறைவும் அதே போல் உங்களுக்கு பணியிடத்தில் பார்த்தீங்கன்னா பிரச்சனையை கொண்டு வந்துடலாம். அதனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் செயல்பட பாருங்க. உங்களுக்குரிய பரிகாரம் விநாயக பெருமான தீபமேற்றி அர்ச்சனை செய்து வழிபட அனைத்து வித நன்மைகளும் உண்டாகும். மன கஷ்டம் தீருங்க. சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபடுவது கவலையை போக்கும், வீண் அலைச்சல் குறையும், வேலை பளு நீங்கும்.